வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 22/12/2025 பிடியுடைய நமக்கு 34வது ட்ரா. சரிங்களா? இதில் நம்ம நேற்று என்ன சொன்னோம், ரெண்டாம் நம்பருக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஆல் போர்டில் 75க்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 275 சூப்பராக மேட்சாக இருந்தது. நம்ம எதிர்பார்த்ததை விட நமக்கு இன்னும் கூட ரொம்ப பெஸ்ட்டான ஒரு நம்பராக கிடச்சிது. காரணம் என்னென்னா, நம்ம இதை தான் வரப்போகுதுன்னு எதிர்பார்த்தோம், அதுதான் நடந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங். அதில் நீங்கள் ஆல் போர்டு போட்டிருந்தா கூட நமக்கு 7-5ங்கிறது ரொம்ப சூப்பராகவே கிடச்சிருந்தது. நம்ம எதிர்பார்த்த நம்பர் 1 நமக்கு ஏ போர்டு, அதாவது சி போர்டில் வந்து ஒன்று வந்தால் 7ஆம் நம்பர் சி போர்டில் வரணும், இல்லைன்னா 5ஆம் நம்பர் சி போர்டில் வரணும். மாதிரி இருக்கா, மேட்ச் ஆயிருக்கா பாருங்கள். இப்போ ஏ போர்டில் என்ன கொடுத்துருக்கோம், 2ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். பி போர்டில் என்ன கொடுத்துருக்கோம், 7ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். என்ன உங்களுக்கு இதுவே பார்த்தீங்கன்னா இவ்வளோ அழகாக மேட்ச் ஆயிருக்கு பாருங்கள். நான் தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நம்ம எடுத்துகிட்டு வர நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். கண்டிப்பாக நம்ம கொண்டு வர நம்பர் வந்து அந்தளவுக்கு வந்து ரொம்ப அக்யூரேஷனாக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். கண்டிப்பாக நமக்கு சூப்பராக மேட்ச் ஆகும். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு 42 நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி வந்து நமக்கு பி போர்டில் வந்து நமக்கு 7ஆம் நம்பர் எடுத்திருந்தாங்க. கிட்டத்தட்ட 42 44 நாளே ஆயிடுச்சு. 44 இன்னையோட சேர்ந்து 45 நாள் இன்றைக்கி தான் எடுத்துட்டாங்கல்ல. 44 நாளாக வந்து நமக்கு 7ஆம் நம்பர் பெண்டிங்கில் இருந்துச்சு, அதை எடுத்திருந்தாங்க. சரிங்களா? சரிங்க. அதே மாதிரி வேறு ஏதாவது நம்பர் பெண்டிங்லேருந்து எடுத்துட்டாங்களான்னா ஏ போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாள் இருந்துச்சு பெண்டிங்கில் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு கூட 2ஆம் நம்பர் கூட அந்தளவுக்கு பெண்டிங்கில் இல்லை. ஏ போர்டில் ஒரு 10 நாள் தான் இருந்துச்சு. ஏ போர்டில் ஒரு 10 நாளாக இருந்த இந்த 2ஆம் நம்பர் எடுத்தாங்க. அடுத்து சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 10 நாளாக இருந்துச்சு 5ஆம் நம்பர், அதையும் எடுத்திருந்தாங்க. 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் நமக்கு கிடச்சிது. 5ஆம் நம்பர் வந்து நமக்கு 5 நாளாக நமக்கு சி போர்டில் இருந்துச்சு. சரிங்களா? அப்போ நமக்கு அதையும் எடுத்தாங்க. இன்றைக்கி எல்லாமே பெண்டிங் நம்பராக தான் எடுத்தாங்க. எந்த நம்பருமே பெண்டிங்கில் இல்லாத நம்பர் எல்லாமே எதுவுமே இல்லை, எல்லாமே பெண்டிங் நம்பராக தான் எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 23ஆம் தேதி என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு 23/12/2025 நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 25வது ட்ரா எஸ்எஸ் கம்பெனியோட ட்ரா இருக்குது. சரியா? எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு சொல்லி ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நேற்று இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பரே பொறுத்த வரைக்கும் நமக்கு 812ன்னு கொடுத்தாங்க. அது போக வந்து 494வது 490 இருங்க சார், இங்கே மாற்றி போட்டிருக்கிறோம். இன்றைக்கி வந்து நமக்கு ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 499 இல்லையா? 499. இது வந்து நமக்கு போன வாரம் வந்து 494வது ட்ராவில் வந்து நமக்கு 494 நாட்டாங்க போன வாரம் அடிக்கப்பட்டது. அதுபோக 275ங்கிறது நமக்கு இன்றைக்கான வின்னிங் நம்பர். சரியா? அது போக நமக்கு 499ங்கிறது நாளைக்கான ட்ரா நம்பர். பட் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு மறுபடியும் 4 நம்பருக்கான வாய்ப்புகள், 9 நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஏன்னா அதை பேஸாக கூட நமக்கு நாளைக்கு திரும்ப ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பட் எனக்கு அது அப்படி வரல, வேறு மாதிரி இருக்குது. பட் இருந்தாலும் நமக்கு வந்து ஆல் போர்டில் ஏதாவது மேட்ச் ஆகுமா அப்படிங்கிறத பார்ப்போம். ஆல் போர்டில் மேட்ச் ஆகுமான்னு பார்ப்போம். அது போக பெண்டிங் நம்பர் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 11, சி போர்டில் 3. சரிங்களா? இதுவும் நமக்கு ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் இன்றைக்கி வந்துருச்சு. 10 நாளாக இருந்து பெண்டிங் நம்பர் வந்துருச்சு இன்றைக்கி 0. பி போர்டில் வந்து ஒரு 11, சி போர்டில் வந்து ஒரு 4, இவ்வளோதான் பெண்டிங். ஒரு போர்டு மறுபடியும் ரெண்டாம் நம்பர் பெண்டிங்கில் தான் நிற்கிது. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு போர்டுமே பெண்டிங் இருக்குது. ஏ போர்டில் வந்து ஒரு 12, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது வரைக்கும் 17 நாளாக பெண்டிங். சி போர்டில் வந்து நமக்கு ரீசெண்டாக வந்துச்சு. சரிங்களா? அப்போ ஒன்று தான் ஆச்சு. அப்போ ரெண்டு போர்டுங்கிறது இந்த மூணாம் நம்பர் வந்து நமக்கு பெண்டிங்கில் தான் நிற்கிது, மூணாம் நம்பர். சரிங்களா? அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் வந்து ஏ போர்டில் 2, ஏற்கனவே ரீசெண்டாக வந்துச்சு. அதே மாதிரி பி போர்டில் 8, சி போர்டில் 5, அவ்வளோதான் பெண்டிங். சரியா? அதுக்கப்புறம் வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு 2, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 19 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. சி போர்டில் 10 நாள் இருந்துச்சு, இன்றைக்கி வந்துருச்சு. சரியா? எடுத்துட்டாங்க நமக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பரில் இது நமக்கு இருந்துச்சு, அதை எடுத்துட்டாங்க. அஞ்சாம் நம்பர் நமக்கு 2 போர்டு தான் இருந்துச்சு, எடுத்துட்டாங்க. ரெண்டாம் நம்பர் 2 போர்டு இருந்துச்சு, எடுத்துட்டாங்க. நீ ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் வந்து 1, சி போர்டில் வந்து நமக்கு 2, இவ்வளோ தான் பெண்டிங். இதுக்கு மேலே எதுவும் பெண்டிங்கில் இல்லை. அடுத்து ஏழாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஏழாம் நம்பர் வேணால் நமக்கு கொஞ்சம் அதிகமான பெண்டிங் நம்பர். இன்றைக்கி ஒரு போர்டு தான் எடுத்தாங்க. ஒரு போர்டு நமக்கு பி போர்டில் தான் எடுத்தாங்க. இன்னும் சி போர்டில் ஏ போர்டில் இருக்குது. ஏ போர்டில் வந்து நமக்கு 22, பி போர்டில் நமக்கு 0, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 11 நாளாக பெண்டிங். அப்போ இதில் இன்னும் 2 போர்டு பெண்டிங்கில் தான் நிற்கிது. பார்ப்போம் நாளைக்கு எப்படி வருதுன்னு. சரி, அடுத்து நமக்கு வந்து எட்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா எட்டாம் நம்பர் அதே தான். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டில் வந்து ஒரு 11 நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நேற்று எடுத்துட்டாங்க எட்டாம் நம்பர் 1, சி போர்டில் வந்து நமக்கு ஒன்று 22 நாளாக பெண்டிங். சி போர்டில் மட்டும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக 22 நாளாக வராமல் நிற்கிது. இந்த மாதமே நமக்கு வரல. சரியா? அதுக்கு அடுத்தபடியே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 9, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 5, சி போர்டில் 1, இவ்வளோ தான் பெண்டிங். அதுக்குள்ளே அந்தளவுக்கு இல்லை. அடுத்து 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் வந்து ஒரு 12, பி போர்டில் வந்து ஒரு 3, சி போர்டில் வந்து ஒரு 13 நாள். இதுவும் 2 போர்டு பெண்டிங்கில் தான் நிற்கிது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. சரி, எனக்கு நாளைக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு சொல்லி ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக திரும்ப வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு கணக்கு வருது. அது மாதிரி வந்தால் கூட நமக்கு நாளைக்கு ஒரு அருமையான வின்னிங் இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. சரியா? இப்போ நாளைக்கு வந்து எனக்கு ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆனால் இது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் வந்து ஃபஸ்ட்டு ஏழாம் நம்பர். ஏன் ஏழாம் நம்பர் திரும்ப வருமானா எனக்கு ஏழாம் நம்பர் தான் நாளைக்கு ஏ போர்டிலே திரும்ப வரலாம் அப்படி 2க்கு 7ன்னு திரும்ப வரலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு கணக்கு வருது. உங்கள் கணக்கில் அதாவது ரெண்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். அதை தாண்டி ஏன் ஏழாம் நம்பர் மெயினாக கொடுக்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டே வந்து 2 275 அடிச்சாங்க. அதே மாதிரி ஏழாம் நம்பர் திரும்ப ரிட்டர்ன் கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. 2க்கு 7 ஆடலாம் இல்லையா, அதில் 5க்கு 7 ஆடலாம். அது ஏதோ ஒரு இடத்துல நமக்கு ஆல் போர்டில் ஏழாம் நம்பர் மறுபடியும் ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் எனக்கு ஏழாம் நம்பர் ஏன் ஏ போர்டிலேயே வரக்கூடாது? ஏ போர்டில் தான் நமக்கு கிட்டத்தட்ட நமக்கு இது வரைக்கும் எவ்வளோ நாள் பெண்டிங், 21 நாள் பெண்டிங்கு. நாளோட 22 நாள் ஆச்சு. 22 நாளாக ஏழாம் நம்பர் பெண்டிங்கில் தான் இருக்குது. கண்டிப்பாக அது ஆடுவாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் வரதா எடுத்துக்கலாம். சரியா? அது போக நமக்கு வந்து ஏழாம் நம்பர், அப்படி இல்லைன்னா மூணாம் நம்பர். மூணாம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் பெண்டிங் நம்பரு. கிட்டத்தட்ட வந்து நமக்கு ஒரு 12 13 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. நாளைக்கும் அது கண்டிப்பாக ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு தான் ஆடணும், அதுதான் ரொம்ப முக்கியம். நாளைக்கு மூணாம் நம்பர் கொஞ்சம் பிரதானமாக ஆடக்கூடிய நம்பராக தெரியுது. யாருக்காச்சும் இருக்குதுன்னா மூணாம் நம்பர் எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். யாருக்காச்சும் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காகவே மூணாம் நம்பருக்கான சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க மூணாம் நம்பருக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடைக்கும், இருக்கான்னு பாருங்கள். அதை தாண்டி நம்ம வந்து பி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஒன்றாம் நம்பருக்கான சாய்ஸ், ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏ போர்ட்லேயும் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது, 11 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. நாளைக்கு 5க்கு 1ங்கிறது நமக்கு சாரி இன்றைக்கி வந்து 7க்கு 1ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இன்றைக்கி 7 நம்பர் தான் கொடுத்தாங்க இல்லையா, அதே மாதிரி 7க்கு 1 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாம். அது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 7 நம்பருக்கு 1ஆம் நம்பருங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டாக சாய்ஸ்னு கிடைக்கிது. யாருக்காச்சும் 7க்கு 1 அப்படின்னு வந்துச்சுன்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி ப்ளஸ் அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான். ஏன் அஞ்சாம் நம்பர் ஸ்ட்ராங்காக வருதுன்னா ஏழாம் நம்பர் வந்து மேக்ஸிமம் அஞ்சாம் நம்பர் வரும். அஞ்சாம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் இருக்குது. பெண்டிங் நம்பரானா ஆமாம், பெண்டிங் நம்பரில் தான் இருக்குது. ஏற்கனவே ஒரு 18 நாளைக்கு மேலே, என்னோட 19 நாளைக்கு மேலே பெண்டிங் இருக்குது அஞ்சாம் நம்பர். சரி, நம்ம சி போர்டில் நமக்கு வந்துருச்சு 10 நாளாக இருந்து. பட் இருந்தாலும் நமக்கு இன்னும் பி போர்டுங்கிறது நமக்கு அப்படியே தான் நிற்கிது. பி போர்டுக்கான வாய்ப்பு நமக்கு நாளையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கணும். நேற்றே வந்து நமக்கு பி போர்டில் தான் கிடைக்கணும்னு எதிர்பார்த்தோம். பட் சி போர்டில் வந்து மாற்றி கிடச்சது. பட் இருந்தாலும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே மேட்ச் ஆகும் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வந்திருக்கோம். இருக்கான்னு பாருங்கள். சரியா, நேற்று வந்து நம்ம ரெண்டு பக்கமும் எதிர்பார்த்தோம், ஒன்று பி போர்டில் வரலாம் அல்லது சி போர்டில் வரலாம், அந்த மாதிரி தான் எதிர்பார்த்தோம். பட் சி போர்டில் மேட்ச் ஆயிடுச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம பி போர்டில் எதிர்பார்க்குறோம் ரொம்ப ஸ்ட்ராங் அஞ்சாம் நம்பரை. யாருக்காச்சும் பி போர்டில் அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. சரியா, ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி ப்ளஸ் ரெண்டாம் நம்பருக்கான சாய்ஸ், இன்னும் திரும்ப ரெண்டாம் நம்பர் வருமா அப்படின்னு கேட்டால் ஆமாம், எனக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரானு கேட்டால் கிடையாது. ஏற்கனவே நமக்கு வந்து ஏ போர்டில் மட்டும் நமக்கு 11 நாளாக இருந்துச்சு எடுத்துட்டாங்க. பட் இன்னும் ஒரு 11 நாளாக வந்து சி போர்டு பி போர்டில் தான் நிற்கிறதே தவிர சி போர்டில் வந்து ஒரு 4 நாள் தான் ஆச்சு. ஆனால் இருந்தாலும் ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்குன்னா அஞ்சாம் நம்பர் திரும்ப கொடுப்பாங்க, திரும்ப கொடுப்பாங்க, அப்படி கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி கொடுத்தாங்கன்னா ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். உங்களுக்கு எது ரெண்டாம் நம்பர் திரும்ப வருது அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கு ரொம்ப பேசிக்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிற மாதிரி தான் தெரிஞ்சுது. சரியா, ப்ளஸ் அது மாதிரி எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் எட்டாம் நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. எட்டாம் நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது எட்டாம் நம்பர். சரியா, பட் இது மாதிரி தான் எனக்கு வருது. இதில் எனக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 494 இதுலேருந்து எதுவும் வந்திருக்கானா எனக்கு ஒன்றுமே இல்லை. ஒரு 9 நம்பர் மட்டும் தான் வருது. அடுத்து வந்து 401 இது மட்டும் 9 நம்பர் மட்டும் தான் எனக்கு வருது தவிர மற்ற எந்த நம்பரும் வரல. சரியா, இருக்குதான்றதையும் பாருங்கள். இல்லை உங்களுக்கு இல்லைங்க எனக்கும் ட்ரா நம்பர். ஏன்னா போன வாட்டி வந்து நமக்கு என்ன பண்ணாங்க, போன ட்ரா நம்பர் வந்து நமக்கு 498 இதுதான் போன ட்ரா நம்பர் இல்லையா, 498. இந்த 498க்கு நமக்கு என்ன ஆடுனாங்க அப்படின்னா அப்படியே அந்த இந்த நம்பரை அப்படியே எடுத்து அப்படியே வச்சு அப்படியே அடிச்சிட்டாங்க. 494ன்னு ஆடுனாங்க. இப்போ இது வந்து நமக்கு 9 நம்பர் 4 நம்பர் மேட்ச் ஆயிருச்சு. பட் அது மாதிரி ஏதாவது வாய்ப்பு கிடைக்குமானா எனக்கு அப்படி கிடைக்கவே இல்லை. பட் உங்கள் கணக்கில் இருந்தால் எடுங்க. நான் என்ன எதிர்பார்க்குறதுல வந்து ஃபஸ்ட்டு 5ஆம் நம்பர் எதிர்பார்க்குறேன், 7ஆம் நம்பர் எதிர்பார்க்குறேன், 1ஆம் நம்பர் எதிர்பார்க்குறேன், 3ஆம் நம்பர் எதிர்பார்க்குறேன், இதை தாண்டி 8ஆம் நம்பர் இதுக்குள்ளே மேட்ச் ஆகிற மாதிரி தான் எதிர்பார்க்குறேன். ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்து முயற்சி பண்ணி பாருங்கள்.